அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பணம் குறித்த சிறப்பு தகவல். நேற்று வீடியோவுடைய தொடர்ச்சி என்னென்னா ஒரு கேள்வி, மாயமா பற்றி ஒன்றும் பேசலேன்ட்டு. மாயாஜலம் ஈக்குவல் டு மாயம்மா, அது தனி எபிசோடு, தனி மேட்டரு, நான் நிறைய மேட்டர்ஸ் இருக்குது, அது அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். நான் ஸ்பெசிஃபிக்காக அது நினைவில் வந்தும் அதை நான் பேசாததுக்கு சில காரணங்கள் உண்டு. சந்தர்ப்பம், சமயம், சூழ்நிலைகள் சரியாக அமையும் போது அந்த விஷயத்தை நான் பிறகு விவரிக்கின்றேன். நேற்று இரவு ஒரு மீட்டிங், என் நண்பர்கள் எல்லாருமே. அப்போ ஒரு என்னோடய வயதில் பெரியவங்க, அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னால அவங்க கேட்டிருந்தாங்க. இன்ஃபேக்ட் can I கால்னு போட்டிருந்தாங்க. நான் அவங்கள பேச முடியலன்னு அவங்கள கூப்பிட்டேன். அவங்க பெரிய ஒரு ஜுவல்லரி ஷாப் ஓனர். அவங்க ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்க பையன், அவங்க எல்லாருமே ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்துப்பாங்க என்கிட்ட. ரொம்ப ராசியான நகைகள் செய்து தரக்கூடிய ஸ்தாபனம் அவங்களோடது. அப்போ அவங்க ரொம்ப நாளாச்சு அவங்கள்ட்ட பேசி. அப்போ நாளைக்கு பிறந்தநாள் நம்ம ட்ரீட் அப்படின்லாம் கேட்கும்போது அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு பிறந்த நாளைக்கு நான் பத்துக்காணி காளிமலை கோயிலுக்கு ஒரு 50,000 ரூபாய் கொடுத்துட்றேன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் பணமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம சண்முகத்தை வாங்கிக்க சொல்கிறேன். பணம் இல்லை அப்படின்னு சொன்னால், இல்லை நான் பேங்க்கில் தான் அனுப்பணுன்னா நீங்கள் டேரெக்டாக பத்துக்காணி காளிமலை கோயிலுக்கு அனுப்பிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னேன், அந்த சேவா ட்ரஸ்ட்டுக்கு. அப்போ இந்த இடம் தான் விற்க மாட்டேது. அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, அந்த ஒரு பெரிய ஒரு புகழ்பெற்ற சிறுவாச்சூர் கோயில் பக்கத்தில். அப்போ நான் சொன்னேன், நான் இது மாதிரிலாம் யார்ட்டையும் பேசுனதில்லை. அப்போ நான் சொன்னேன், சிறுவாச்சூர் இடம்லாம் விற்றுருமா, நீங்கள் காளிமலை தொட்டுட்டீங்களே, ஆனால் ஒரு ஞாபகம் வச்சுங்க, 5 லட்ச ரூபா கொடுக்கணும் காளிமலை கோயிலுக்கு அப்படின்னு. அதெல்லாம் என்ன கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ பேசலாம் தெரியாது. அவங்க என்னை கூப்பிட்ட பர்பஸே வேறு. ஏன்னா அவங்களுக்கு நான் வர்மா ரெஃபர் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு பிபியே இல்லாமல் போயிடுச்சு, வர்மாவில் பிபியை நார்மல் கொண்டு வந்துட்டாங்க. 190 200ன்னு பார்த்து பார்த்து இப்போ கண்ணெல்லாம் இந்த கலங்கி நின்ன காலங்கள் போய் இப்போ 130ன்னு பார்த்து போய் என் உடம்பா எனக்கு நம்ப முடியல அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொல்கிறதுக்காக என்னை கூப்பிட்டாங்க, அந்த அந்த தகவலை சொல்கிறதுக்காக. அப்புறம் அவங்களுக்கு இன்றைக்கி மதியானம் பேசணும் நான். அவங்க பர்த்டே விஷ் பண்ண அவங்க கூப்பிட்டதுனால தான் நேற்று பேசினேன். அப்புறம் இன்றைக்கி பர்த்டே விஷ் பண்ணால விஷ் பண்ணிவிட்டு அப்போ அவங்க வச்சுட்டாங்க, எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் திடீர்னு ஒரு 1 hour கழித்து கூப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, என்னென்ன தெரியல. அப்புறம் சொல்லிவிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம் அந்த இடம் விற்கணும்னு நேற்று சொன்னேன். இன்றைக்கி ஒருத்தர் வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நிறைய பேர்ட்ட உங்களை பற்றி பேசியிருக்கேன், யாருமே பணம்ன்ற ஒரு விஷயம் சார் கேட்டாருன்னு சொன்னதே இல்லை, இது கொடுங்க அதை கொடுங்கன்ட்டு. ஆனால் என்கிட்ட வந்து நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி சொன்னபோதே வந்து எனக்கு மனசில் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. யார்கிட்டையும் கேட்காத ஆள் வந்து நம்மகிட்ட கொடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா நல்ல விஷயம் இருக்க போய் தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இதோட கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. நான் உடனே முடிவு பண்ணிட்டேன். ஆனால் வந்து it's so happen வந்து நெக்ஸ்ட் டேவே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதான் பவர் ஆஃப் பத்து காணி காளிமலை. நான் வந்து ஆண்டாள் கோயிலோட தொடர்பில் இருந்தபோது நிறைய விஷயங்களை வந்து ஆவணப்படுத்த விட்டுட்டேன். எனக்கு அப்போ அதெல்லாம் தெரியாது, இவ்வளோ தூரம் வருவேன் இவ்வளோ பயணப்படுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் காளிமலை வந்து நான் ஆவணப்படுத்த முடிவு பண்ணிட்டேன். எங்கெல்லாம் அதிசயங்கள் நடக்குதோ அதெல்லாம் பண்ணணும், விஷயங்களாக சொல்லணும். இன்ஃபேக்ட் வந்து மாலதின்னு ஒரு சிஸ்டர் வந்து மதுரையில் வந்து அவங்க கணவரோட அந்த 2 வளையல் கொடுத்தாங்க. அவங்க வந்து ஆனால் அடித்து சொல்கிறாங்க, ஒரு வளையல் வந்து உங்கள் கோயிலுக்கும், ஒரு வளையல் வந்து இல்லை உங்களுடைய ஆண்டாள் கோயிலுக்கும், ஒரு வளையல் வந்து 10 காணிக்கன்னு சொன்னாங்க. அதே போல் தான் பில் போட்டு கொடுத்துட்டோம். ஆனால் அதில் என்னென்னா ஒரு 10 நாளில் அவங்க கணவர் இறந்து போயிடுறாரு. அவங்க அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட நான் பேசினேன். அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அவங்க அதாவது அவங்க கணவரோடு சேர்ந்து இந்த நல்ல காரியத்துக்கு பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அதாவது கணவர் மரணம் அது ரொம்ப அருமையான பெண்மணி. கணவர் மரணம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சேர்ந்து கொடுத்தன்றது வந்து சிலாகித்து பேசக்கூடிய பெண்மணியை நம்ம எந்த இடத்துல வச்சுருக்கணும். அதுபோல் அது வந்து ஒரு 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 தாயாருக்கான ஒரு கேரக்டர், அது அம்பாளுக்கான ஒரு விஷயம், அது ஸ்ரீவித்யைக்கான ஒரு விஷயம். கம்முன்னு கடைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கான அர்த்தமே ஸ்ரீவித்யை தான். இது போல் நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நான் வந்து I'm coming across, அதாவது வந்து ரிலேட்டட் டு என்னோடய சொந்த கோயிலாகட்டும். எனக்கு வந்து மியாமிலேருந்து ஒருத்தவங்க வந்து அவங்க எனக்கு ரொம்பலாம் பழக்கம் இல்லை, பட் நல்லா ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபிகர் அவங்க அம்மா. ஒரு வாடிக்கையாளர் எனக்கு ரொம்ப மரியாதையாக என்கிட்ட பேசுவாங்க. அவங்க திடீர்னு கூப்பிட்டு, அண்ணா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன்னா அப்படி தான் பேசுவாங்க. நான் 1 lakh நான் கொடுத்துறேன்னா என்னால் முடிஞ்சதுண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க ஆக்சுவலாக வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா நான் அது வரைக்கும் யார்ட்டையும் வாங்கணும்னு நினைக்கல. அந்த இடத்துல வந்து அந்த அம்மா சொன்ன விஷயம் வந்து அதோட தொடர்புடைய ஒரு விஷயம் எனக்கு லைஃப்பில் நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நான் வந்து எழுதி வச்சுட்டேன். நாளைக்கு ஒரு புக்கு ரிலீஸோ ஒரு வீடியோ ரிலீஸோ அப்படின்னு சொன்னால் ஆண்டாள் கோயிலை தவறவிட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த 10 காணி ப்ளஸ் வந்து நம்ம ஆண்டாள் கோயில், நம்ம கட்டப்போகிற ஆண்டாள் கோயிலில் உடைய ஹிஸ்ட்ரியில் அதெல்லாம் வந்து பொண்ணு எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கும். நம்பர் 2, இது ஒரு பெரிய டாப்பிக்கு இருந்தாலும் வந்து இதை நான் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிடுறேன்.
அதாவது நான் பணம் குறித்த ஒரு விஷயம் அப்படின்னு வரும்போது சில இடங்களில் வந்து எல்லாருமே ஆண்டர்பனர் ஆக முடியாது, எல்லாருமே அதாவது தொழில் முனைவர் மாற முடியாது. அப்போ அவங்க கணவன் இருக்காருன்னா மனைவி வேலை பார்க்கணும், வேலை பார்த்தா தான் பணம் வரும் அப்படின்றது வந்து பாம்பே கல்ச்சர். அது கணவன் மனைவி ரெண்டு பேரும் பாம்பேயில் வேலைக்கு போவாங்க. அது போல் இப்போ நான் சமீபத்தில் என்னோடய பொண்ணுக்கு வரன்னு பார்க்குறதுக்காக ஒரு லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக சீரியஸாக நல்ல ஆட்கள் நல்ல ப்ரொஃபைல் வந்தோன்னா நானே கூப்பிட்டு பேசுவேன். இந்த மாதிரி சொக்கலிங்கம் பேசுகிறேங்க, இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் இப்போ சமீபத்தில் திட்டக்குடி அந்த ஏரியாவிலேருந்து ஒருத்தர் அந்த பையனோட பெரியப்பா கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ வந்து நான் சும்மா சொக்கலிங்கம் இந்த மாதிரி சொந்த ஊர் அம்பாசமுத்திரம், எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் அப்படின்னா அப்புறம் அவங்க அதெல்லாம் சொல்லிட்டு, உங்கள் பொண்ணு வேலைக்கு போவாங்களா இல்லையா? இல்லை சார் தப்பாக நினைக்காதீங்க, வேலைக்கு அனுப்பலை, தொழில் முனைவர். இல்லைங்க நாங்கள் வேலைக்கு போகிற பொண்ணு தாங்க பார்க்குறோம், ஏன்னா ஒத்த சம்பளத்துலலாம் வந்து ஃப்யூச்சர்லாம் ரொம்ப கஷ்டங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். சரி, அதுக்கப்புறம் எதுவும் பேசலை. அதாவது ஏன் அதாவது அவங்களுக்கு என் கூட வரது ட்ராவல் பண்ணுறது கொடுத்து வைக்கல, எனக்கு அவங்க கூட ட்ராவல் பண்ண கொடுத்து வைக்கலன்றது விஷயம் இல்லை. அதாவது யானை வேட்டைக்கு போகும்போது முயல் வேட்டை ஆடின கதை தான். நான் ஒரு பெரிய விஷயத்தை பேசிகிட்டு இருக்கோம், நம்ம வந்து அவங்க சின்ன விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றதான் இங்கே கவனிக்கத்தக்க விஷயம். அப்போ நீங்கள் வந்து அந்த பணம் வந்து எனக்கு வந்து நிறைய வரணும் அப்படின்னு சொன்னால், நான் என்னுடைய ஃபார்முலா என்னென்னா, கணவன் வேலைக்கு போட்டோம், மனைவி சும்மா இருக்காங்க, படிச்சிருக்காங்க, படிக்கல, தொழில் முனைவோராக அவங்க மாறிட்டாங்கன்னா பெரிய அளவில் பணம் பார்க்கலாம். இந்த உலகம் ரொம்ப நேர்மையானது, ரொம்ப நல்ல உலகம். ஏமாத்துறவங்க இருப்பாங்க, நல்லவங்க இருக்கிற இடத்துல கட்டாயம் கெட்டவங்க இருப்பாங்க. நம்ம நல்லவங்களை கூட நம்ம ட்ராவல் பண்ணுவோம், நம்புவோம், அது நல்லதே நடக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போது பணன்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண வரவை அதிகப்படுத்தணும் உங்கள் வீட்டில் அப்படின்னா, உங்கள் மனைவியையும் வேலைக்கு அனுப்பாமல் ஒரு நல்ல தொழிலில் அவங்க ஈடுபடுத்துவது சிறப்பு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ சமீபத்தில் ஜோஜோ ஃபுட்ஸ் விளாத்திக்குளம் பக்கத்தில் என்னோடய அன்பு தங்கை சுதா அவங்க வந்திருந்தாங்க, என்னை பார்க்க வந்திருந்தாங்க. எங்கள் நிகழ்ச்சியில் அவங்க வந்து அவங்கள ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு அவங்க மசாலா யூஸ் பண்ணும், பிரமாதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அவங்க ப்ராடக்ட்ஸ்லாம் எக்ஸ்ட்ராடரியாக இருக்குது. 2-3 ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு போனாங்க, ஃபென்டாஸ்டிக். வடகம் விடகம்லாம் நல்லா இருக்குது எல்லாமே. அவங்க ஆக்சுவலாக வந்து கோழி பண்ணை வச்சுருந்தாங்க. அவங்க வந்து என்னம்மா கோழி பண்ணை போய் பண்ணிட்டீங்களே, தண்ணி வேஸ்ட் இல்லை அப்படின்னோடனே ஒரு கிராம் முட்டை, ஒரு 60 கிராம் முட்டைக்கு 196 லிட்டர் விர்ச்சுவல் வாட்டர் கில் பண்ணுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கோழி பண்ணை 1 கோடி ரூபா மூடிட்டாங்க. அவங்க கணவர் இவங்க என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அவங்க பையன் வந்து ஒரே பையன், அவங்க அம்மா என்ன முடிவு எடுத்தாலும் அவனும் கூட நிற்கக்கூடிய ஆள். இன்றைக்கி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணிட்டு போனாங்க. எனக்கு ஒரு 10,000 ரூபா பர்த்டேக்கு வந்து நீங்கள் வச்சுங்க, ஏதாவது ஷர்ட் வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க பணம் கொடுத்ததுக்காக புகழ்ந்து பேசுகிற நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா, ஒரு கோழி மேய்ச்சிருந்த இடத்துல இன்றைக்கி ஒரு தொழில் முனைவராக அவங்க வந்திருக்காங்க. அந்த ஜோஜோ ஃபுட்ஸ் அந்த பேரே வந்து ஒரு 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 டெம்பிங்காக இருக்குது, ஒரு டெம்டிங்காக இருக்குது.
அதை சாப்பிடணுன்ற ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அது நான் தான் பேர் வச்சு கொடுத்தேன். நியூமராலஜியில் அது அந்த இடத்துல டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு, டக்குன்னு வச்சுட்டேன் பேரை. பட் என்னென்னா வந்து அது போல் தொழில் முனைவராக ஒருத்தவங்க உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் மனைவி மாறுறாங்க, அக்கா தங்கை, அண்ணன் அக்கா தங்கை, அண்ணி, மைத்துணி மாறுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து பெரிய வருமானம் இருக்குன்பது புரிந்து கொள்ளுங்கள். உணவு அடிச்சுக்கவே முடியாத ஒரு தொழில். உணவில் ரா மெட்டீரியல் ஆகட்டும், ஃபினிஷ் குட்ஸாக ஒரு பொருளை வந்து தயாரித்து கொடுப்பதாகட்டும் பெரிய பணம் இருக்கின்றது. நம்பர் 2, இப்போ எங்கள் டீமில் ஜியா டூரிசம்னு ஒன்று ஆரம்பிச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மெத்தடாலஜியாக மாறப்போகின்றது. எனக்கு தெரிஞ்சு இப்போ காசி வந்து எங்கள் டீம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, மவுண்ட் கைலாஷ் எங்கள் டீம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, வைஷ்ணவ தேவி எங்கள் டீம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க, முக்திநாத் எங்கள் டீம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து அங்கே கூப்பிட்டு போகிறோம், அங்கேருந்து வரவங்களையும் இங்கே வந்து ஊர் சுற்ற வைக்கணும், வெளிநாட்டிலேருந்து வரவங்களையும் ஊர் சுற்ற வைக்கணும், எல்லா கோயிலையும் கூப்பிட்டு போகணும். பெரிய பண்டமாற்று முறை, பெரிய எக்ஸ்சேஞ்ச் நடக்க போகின்றது. இதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. ஆனால் இதில் ஒரு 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 ஆசிரியர், இந்த ஓவிய ஆசிரியர் திருநெல்வேலியிலேருந்து கூப்பிட்டுருக்காரு. அவர் வந்து 14,000 ரூபாய் அவருக்கு சம்பளம். அவர் வந்து என்னால் லீவ் போட முடியாது, நான் வந்து எனக்கு இதில் வேணால் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லும்போது, நீங்கள் லீவ் போடலன்னா எப்படி நீங்கள் ட்ராவல்ஸ் அண்ட் டூரிசம் நடத்த முடியும் அப்படின்னா, அவர் ஆக்சுவலாக லீவ் போட்டு லீவுன்றத வேலையை விட்டுட்டு அவர் வரணும். ஆனால் அவர் வந்து அது புரியலை அவருக்கு, பாவம். துணிஞ்சு முடிவெடுத்தா ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம், 500 ரூபாய் எனக்கு ஒரு கொத்தனார் 900 ரூபாயிலேருந்து 1500 ரூபா சம்பாதிக்கிறாங்க. 500 ரூபா அவர் படித்தோம் 500 ரூபா சம்பாதிக்கிறது சரியா? இதுதான் நம்மளோட திங்கிங்காக இருக்கணும். அப்போ ஒரு ட்ராவல்ஸ் நடத்தணும், ஒரு இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. வண்டி எங்கேயோ ஹையர் பண்ண போகிறோம், எங்கேயோ தங்க போகிறோம், எல்லாத்துக்கும் அவன் பணம் கொடுக்க போகிறான், நமக்கு கமிஷன் எதோ வரப்போகுது, அவ்வளோதானே. ஒரு மாதத்துக்கு 15,000 ரூபா சம்பாதிக்க முடியாதா? இது போல் விஷயத்தில் இந்த தொகுப்பு ஊதியம், பகுதி நேர ஊதியம், இதெல்லாம் எப்படி நீங்கள் பண்ணிட்டு தான் ரிசைன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு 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 விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகிறது தான் சிறப்பு. அப்போது அவரை பொறுத்த வரைக்கும் அந்த அவர் வந்து அவருடைய பெருந்தன்மையை பாருங்கள். அவர் என்ட்ரி ஃபீ, அதாவது வந்து என்ரோல்மெண்ட் சார்ஜஸ் 3000 ரூபா கொடுத்துருக்காரு. அவர் என்னென்னா, அவருக்கு சம்பளமே 14,000 ரூபாய், அதில் 1000 ரூபா நீங்கள் வந்து கோயிலுக்கு கொடுத்துருங்க, 10 கணிக்காவது ஒரு கோயிலுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. 2000 ரூபா எனக்கு அமிச்சா போதும். அவருடைய வருமானமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்கு 500 ரூபாய், 2 நாள் வருமானத்தை நீங்கள் கோயில் கொடுத்துட்டு அதெல்லாம் கூட ஒரு நல்ல மெச்சூரிட்டி பாருங்கள். அப்போ எனக்கெல்லாம் என்ன ஒரு சங்கடமாக இருந்ததுன்னா, இவரை போன்ற ஆட்கள் வந்து என் கூட ட்ராவல் பண்ணாங்கன்னா நான் ஜெயிக்க வைப்பேன். பட் அவருக்கு என்ன கமிட்மெண்ட், அந்த 15,000 ரூபா ஒரு குடும்பம் நடத்தணும், வாடகை கொடுக்கலாம், பால் வாங்கணும், இது பருப்பு வாங்கணும், கரண்ட் பில் பே பண்ணணும் அப்படின்னும் போது இந்த கமிட்மெண்ட்டை திங்க் பண்ணக்கூடிய வந்து ஜெயிக்க முடியாது. இந்த கமிட்மெண்ட்டை உடைச்சிட்டு நம்ம ஜெயிச்சே ஆகணும், நமக்கு ஒரு புதிய ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னும் போது இது போல் டூரிசம்லாம் பெரிய லெவலில் வந்து பெரிய மெச்சூர்டு மார்க்கெட்டாக மாறப்போகுது. ஸோ இது போல் தேடி பிடித்து நீங்கள் வந்து ஒரு உங்களோட மனைவி, உங்கள் வீட்டில் இருக்க பெண்களை வந்து ஈடுபடுத்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பண வரவை பெருசு பண்ண முடியும். அதில் வந்து இப்போ நான் வந்து சிலர்லாம் வந்து இல்லை, வேடிக்கையான விஷயம், தருமபுரிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். என் நண்பர் திருகோவிந்தன் வந்து அவரை 2 பெண்களை கூப்பிட்டுட்டு பத்திரமா கூட்டு போய் விடணுன்றதுக்காக அவர் வந்து பெங்களூர் போகிறார் அவரோட காரில். அப்போ மதியானம் சாப்பாடுக்கான டைமு. அப்போ தருமபுரியை சேர்ந்தவர் வந்து, சார் வண்டி தருமபுரியா போகுது? ஆமாம்ப்பா. அப்போ நானும் தருமபுரிக்கு போயிடுறேன் சார். ப்ரோக்ராமுக்கு வந்தவர் 3000 செலவு பண்ணி ப்ரோக்ராமுக்கு வந்தவர், அவர் வண்டி சும்மா போகுதுன்னா அதில் ஏறி போயிட்டார். எப்படி ஜெயிக்க முடியும்? பாவம் வெகுளி வெள்ளந்தியாக இருக்கார். தருமபுரி மண்ணே அப்படி தான், ரொம்ப வெள்ளந்தியான மக்கள். அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து லேட் ஆனாலும் சரி, சோறு இல்லைன்னா கூட படுத்து தூங்கி அங்கேயே கடந்து எப்படி வந்து இதை நம்ம அடுத்த கட்டம் கொண்டு போகலாம், அந்த எண்ணங்கள் வந்து நாம் வரணும். அந்த எண்ணங்கள் உள்ளவரோட நம்ம பழகணுன்றது தான் எங்கள் விஷயம். ஸோ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இலக்குக்காக வேலை பார்க்க ஆரம்பிங்க. ஒருவர் இல்லை, இருவர் இல்லை, மூவர் இல்லை, நால்வர், எவ்வளோ பேராலும் அந்த வேலைக்குள்ள உங்கள் வீட்டு ஆட்களை ஈடுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வெற்றி சாத்தியம். நீங்கள் தொழில் முனைவராக இருக்கணும். இந்த மாத சம்பளம் வேண்டாம். அது வந்து டூரிசமும் ஃபுட்டும் வந்து செம்ம பிஸ்னஸ். அண்டு வந்து இப்போ நிறைய பேர் வந்து இந்த வாஸ்து ஜோசியம்லாம் வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாபாக வச்சுருக்காங்க. நீங்கள் மக்கள் வந்து நிறைய பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இந்த டொமைனை விட்டு, இந்த விஷயத்தை விட்டு, இது பேசினாலே காதம் பஞ்சு வச்சுட்டு ஓடுற அளவுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுவாங்க. அப்போ அந்த டொமைன் வந்து உங்களுக்கு வேலை, உங்களுக்கு வருமானத்தை கொடுக்காது. நம்பர் 2 உங்களுக்கு கெட்ட பேரை கொடுக்கும். நம்பர் 3 உங்களுக்கு பாவத்தை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த ஹீலராக இருக்க போகிறேன், மாற்று மருத்துவம் இதெல்லாம் நமக்கு வேண்டாம். நம்ம வந்து அதெல்லாம் நம்ம உடலை பாதிக்கக்கூடியது. நமக்கு அந்த நெகட்டிவ் கர்மா சம்மந்தப்பட்டது. அது இல்லாமல் நான் சொல்லக்கூடிய லைனில் திங்க் பண்ணுங்கள். இன்ஃபேக்ட் வந்து இன்னொரு விஷயம், இந்த தொழில் சார்ந்த விஷயம் வந்து எனக்கு வேண்டப்பட்ட ஒரு கணவன் மனைவி, அந்த அம்மா வந்து ஒரு பிஸ்னஸ் நடத்திட்டு இருந்திருக்காங்க. ஒரு ஏதோ சாஃப்ட்வேர் கம்பெனியில் 17-18 லட்ச ரூபா ஒருத்தான பிஸ்னஸை யாரோ எங்கள் டீமை சேர்ந்த ஒருவர் வந்து இன்னொருத்தருக்கு விற்று கொடுக்குறார். அவருக்கு அது 1.5 லட்ச ரூபா கமிஷன் வர்றதுனால பண்ணிட்டார். இப்போ அவர் வந்து நான் செத்து போனால் வந்து இவங்க 3 பேர் தான் காரணம், என் தலையில் கட்டிட்டாங்க. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க இன்றைக்கி நீங்கள் மெசேஜ் பண்ணி என்கிட்ட பேசுகிறீங்களே, இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கே போச்சு அறிவுன்னு சொல்லி கேட்டேன். என் பொண்டாட்டி பிள்ளைங்க நான் என்ன பண்ணுறது, அவர் பாவம் ஊனமான கால் ஏதோ பாதிக்கப்பட்டவர், இவங்களுக்கும் தெரியல. அதாவது இதில் என்னென்னா வந்து இது போல் வந்து சீட்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. நமக்கு 16-17 லட்ச ரூபா வந்தால் போதும், எவனாவது எக்கெடுக்கட்டாக போனால் போதும், எக்கெடுக்கட்டாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படியாவது அதை பணத்தை வாங்கிட்டு அவன் சாவட்டுன்னு தள்ளி விடுறதும் தப்பு, இதுக்கு ப்ரோக்கரேஜ் பண்ணவனும் தப்பு. மூணாவது வந்து அந்த இதை வந்து எப்படியாவது வந்து இவன் நமக்கு கொடுத்துட்டாங்க நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து என்னன்னே தெரியாமல் அந்த பிஸ்னஸை பெருமைக்கு எருமை மிச்ச கதையாக வாங்கிட்டு இன்றைக்கி நான் சாக போகிறேன், சாவு இவன் தான் காரணம்னு சொல்கிறவன் அவனும் ஒரு அடிமுட்டாள். அப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ்குள்ளே என்ட்ரின்ற ஒரு விஷயம் கொடுக்குறீங்கன்னா அது பாஷா படம் மாதிரி மாஸ் என்ட்ரியாக இருக்கணும். ஒரு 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 வேறு லெவலில் இருக்கணும். உங்களுடைய அங்கே ஒரு பெரிய சப்தம் இருக்கணும். உங்களை பற்றிய ஒரு சிந்தனை உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட இருக்கணும். உங்களை மீறி யாரும் போகக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உருவாக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஸோ அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க.
ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நான் கடன் அடைக்கணும்னு சொக்கலிங்க, சின்ன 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 விஷயங்கள் பண்ணால் ஒரு மாற்று சிந்தனை வரும் அப்படின்னு சொன்னால், முடி வெட்டுவதும் ஷேவ் பண்ணுவதும் மீசையை ட்ரிம் பண்ணுவதும் ஒரு பெரிய வேலையாக வச்சுங்க. ஒரு 7 நாளைக்கு 6 நாளைக்கு ஒரு வாட்டி இது ஒரு பழக்கமாக மாற்றிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு புது மனிதனாக ஒவ்வொரு முறையும் முடி வெட்டும் கடைக்கு போயிட்டு வரும்போது, வீட்டுக்கு வரும்போது நீங்கள் உணர்வீர்கள். நம்பர் 2 வந்து தண்ணியை எவ்வளோ சிக்கனமாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பணத்தோடு நீங்கள் வந்து புகுந்துள்ளி ஆடுவீங்க. அதே போல் சாப்பாடு வந்து கட்டாயமாக நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாடு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு போல் யாரோ ஒருவருக்கு அதே அளவு சாப்பாடு வாங்கி கொடுப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அது மாதிரி குழந்தைகளை, உங்கள் வீட்டு குழந்தைகள், தெருவில் இருக்க குழந்தைகளை ரொம்ப ஹாப்பியாக வச்சுங்க. பெரிய சேஞ்ச் வரும். குழந்தைகளை மட்டும் அதுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் பண்ணி பாருங்கள். குழந்தைகள்கிட்ட விளையாடி பாருங்கள். உங்களுக்கு கடன்ற சிந்தனை பற்றி, கடன் இருக்குது, ஆனால் அந்த சிந்தனையும் அந்த நேரத்தில் வராது. அந்த சிந்தனையை நீங்கள் மறக்கிறீங்க. இந்த குழந்தைங்களோட ஹாப்பினஸ்க்கு அவங்களுக்கு ஹாப்பினஸை கொடுத்து நாமளும் ஹாப்பினஸை ரிசீவ் பண்ணோன்னா அது 100 மடங்கு ஹாப்பினஸை பின்னாடி திரும்ப வந்து கொடுக்கும். Play with kids. இதெல்லாம் வந்து ஒரு பவர்ஃபுல்லான சைக்காலஜிக்கல் டிப்ஸு. அண்டு லாஸ்ட்டாக வந்து எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்களை பார்க்க வரவங்களுக்கு வந்து சாப்பாடு உணவு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு அதுக்காக வந்து சும்மா சாப்பிட்டு திட்டுறோன்னா இருக்கக்கூடாது. நல்ல குட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். சாப்பிடும்போது நல்லா மகிழ்ச்சியாக ஜாலியாக கிண்டல் பண்ணிட்டு சாப்பிட்ற மாதிரி பணத்தை நீங்கள் பே பண்ணணும். நீங்கள் அந்த விஷயத்தை பண்ணி பாருங்கள், பணம் உங்களுக்கு கொட்டும் கொட்டுன்னு கொட்டும். நீங்கள் என்றைக்கு வந்து வரவங்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அந்த பில்லை நீங்கள் பே பண்ணி அவங்கள மகிழ்ச்சியாக அனுப்புகிறீங்களோ அந்த மகிழ்ச்சி பல நூறு மடங்கு மகிழ்ச்சி உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் பண விஷயத்தில் தேவையற்ற மாதாந்திர கமிட்மெண்ட். இந்த சேனலை வந்து மாதம் ரீபே பண்ணோம், இது வந்து ரீசார்ஜ் பண்ணோம், மாதம் மாதம் ரெக்கரிங்கான ஒரு செலவு இருக்கும் பார்த்தீங்களா. இதுக்கு 500 ரூபாய், 700 ரூபாய், 1000 ரூபாய், 1300 ரூபாய், இது போல் மாதாந்திர தேவையற்ற அந்த கமிட்மெண்ட்ஸை, சந்தா கமிட்மெண்ட்ஸை கம்மி பண்ணுங்கள். அது இல்லாமல் ஆக்கினா மகிழ்ச்சி. நம்பர் 2 வந்து கூடுமான வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா bus, train. At the same time நம்ம டைமையும் கவனிச்சுக்கணும். நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போனால் 10 ரூபா மிச்சமாகுதுன்னா 1 hour அதனால் வேஸ்ட் ஆகுதுன்னா அது தப்பு. இப்போ நான் சொல்லுவேன்ல, ஆஃபீஸ்லேருந்து நான் வந்து ஏர்போர்ட் போகிறேன்னா நான் மெட்ரோ ட்ரெயின், அந்த ஏசி ட்ரெயினில் போயிடுவேன். 13-14 நிமிஷத்தில் போயிடுவேன். சென்ட்ரலில் போனோம், எக்மோர் போனோம், ஆஃபீஸ் இருந்தோன்னா மெட்ரோ ட்ரெயின் தான் யூஸ் பண்ணுவேன். நம்ம பந்தாக்கு காரில் போகிறோம், கேபில் போகிறோம், வந்து ஆட்டோவில் போகிறோம், ஊபர் பைக், அதெல்லாம் பைசா போதும் கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுங்க. அப்புறம் வந்து நான் வாழ்க்கையில் வந்து என்ன ஒரு கேள்வி ஒன்று வந்தது, நீ எப்படி அந்த பணத்தை நோக்கி டிரான்ஸ்ஃபார்ம் ஆன, பணத்தை நோக்கி நீங்கள் பிரயாணப்படுறது வந்து நீங்கள் எப்பயோ துவங்கியிருப்ப, எப்போ அது வந்து பெரிய லெவலில் சாத்தியமாச்சு அப்படின்னும்போது இது ஒரு அருமையான கேள்வி நான் சொல்லுவேன். வேஸ்ட் ஆஃப் டைம் என் லைஃப்பில் வித் ரெஸ்பெக்ட் டு மணி, பணம் சம்மந்தமான விஷயத்தை நான் எங்கெல்லாம் வந்து நேர விரயம் செய்தேன் அப்படின்றத கண்டுபிடிச்சேன். அதில் முதல் விஷயம் வந்து என்னுடைய வாஸ்து கிளாஸு, வாஸ்து அப்பாயின்மெண்ட்ஸு அண்டு வாஸ்து உலகம், இது வந்து எனக்கு ஒரு பெரிய டைம் வேஸ்ட்டாக இருந்தது. அது வந்து ஒரு வாட்டி பார்த்தா நமக்கு 10 ரூபா பணம் வருதுன்றது விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் அவங்களோட கண்டினியூஸ் ஃபாலோ அப்பு, அதுக்கப்புறம் அவங்களோட கேள்விகள் பதில் சொல்லணும், நம்ம பதில் சொல்லி ஆகணும். அது வந்து முதல்ல அதெல்லாம் தெரியல. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒழுங்காக அந்த சப்போர்ட் பண்ணலன்னா அப்புறம் நம்ம பேர் கட்டணும் போது அந்த ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ வரும்போது நமக்கு பிடிக்கோ பிடிக்கலையோ நம்ம வாங்கின அந்த சர்வீஸ் கொடுத்ததுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அப்போது அது ஒரு வேஸ்ட் ஆஃப் டைமாக நான் பார்த்தேன். ஸோ அதை வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கணுன்றது முடிவு பண்ணேன். நம்பர் 2 வந்து பாலிடிக்ஸ் வந்து நமக்கு வந்து அதில் சம்பாத்தியம் கிடையாது. பவர் ப்ரோக்கிங் பண்ணி இதை பண்ணால் நமக்கு இங்கே 10 லட்சம் வரும், அங்கே பண்ணால் 10 கோடி வரும், நமக்கு ஆள்லாம் தெரியும். அது வந்து பைசா பிரயோஜனம் இல்லாத ஒரு இடம். அப்போ நமக்கு பைசா பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயத்தை அது போல் நம்ம வந்து நெகட்டிவான வருமானம், இந்த மாதிரி லஞ்சம் வந்து வாங்குறதை ஊக்குவிக்கிற போன்ற விஷயங்கள்லாம் வந்து பண்ணாமல், எதுவும் பண்ணால் நமக்கு நல்லது, நமக்கு துட்டு வரும். அந்த பணன்ற விஷயத்தில் நம்ம பண்ண போடலன்னும் போது பாலிடிக்ஸ் எதுக்கு? அப்போது அதை இங்கே அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த லாயல்ட்டின்றது கிடையவே கிடையாது. ஸோ அதை அந்த அந்த சப்ஜெக்ட் அப்படியே அடியோடு கட் பண்ணிக்கிட்டேன். நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன். அப்புறம் கிளப் ஆக்டிவிட்டி, மெட்ராஸ் ஃபேஸ் கிளப்பில் வந்து அது ஒரு கிளப் ஆக்டிவிட்டி, ஷட்டில் ஆடுறது, அங்கே போய் சாப்பாட்டில் உட்காருது, இது ஒரு வெட்டி பேச்சு பேசிகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து தவறுன்னு தெரிஞ்சுது. அந்த மெம்பர்ஷிப்பே சரண்டர் பண்ணேன். அப்புறம் அடுத்தவனுக்காக பாவம் என்று டைம் வேஸ்ட் பண்ண காலங்கள் நிறைய. ஐயோ அவன் பாவம், போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஹெல்ப் பண்ணுவான், அவன் பாவம், அவன் மாமனார்ட்ட போய் அந்த பஞ்சாயத்து பேசி சரி பண்ணுவான், அவன் பாவம், 2 பேர்கிட்ட சொல்லி பணம் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு, ஏன்னா எவன்லாம் உதவி பண்ணணும், எவன்லாம் நமக்கு நம்ம உதவி பண்ணணுமோ அவன் தான் நாளைக்கு நமக்கு பிரச்சனையாக நிற்கிறான் போது அந்த விஷயத்தை அப்படியே அடித்து ஏற கட்டிட்டேன். இனிமேல் அதை தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அண்டு இது போல் சில விஷயங்களை நான் சரி பண்ணிவிட்டு நான் வந்து என்ன எக்ஸாக்டாக பண்ணேன் அப்படின்னு சொன்னால், என்னோடய ஃபோக்கஸை நான் வந்து எதை, என்னோடய குறிக்கோளை வந்து கொஞ்சம் ரீஃப்ரேஸ் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக எதை நோக்கி நம்ம போகணுன்றதை தெளிவுபடுத்திக்கிட்டேன். நம்பர் 2, சுய பரிசோதனை, இன்ட்ராஸ்பெக்ஷன். எங்கே தவறு, எங்கே நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, த்ரெட் என்ன, நம்ம எதை பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு சுய பரிசோதனை. எப்படி body full body health checkup பண்ணுறோமோ அது மாதிரி என்னுடைய ட்ராவலை ஃபுல் பாடி ஹெல்த் செக்கப் மாதிரி ஃபுல் ட்ராவல் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த ட்ராவலில் எங்கே தப்பு பண்ணேன், எங்கே வந்து எதுக்கு நேரம் வந்து டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கேன், எல்லா விஷயங்களையுமே நான் கண்டுபிடித்து அதை வந்து ஒரு மாதிரி ஒரு ஷெல்லுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கே ஏமாந்தேன் என்று கண்டுபிடித்தேன். அங்கே நின்று எங்கே நின்று ஏமாந்தோமோ அங்கே நின்று ஜெயிக்கணுன்ற ஒரு விஷயத்தை நான் முடிவெடுத்தேன். That made my life so beautiful. நான் ஒரு இடத்துல ஏமாறுறேன் ஒரு பெரிய ட்ராவலில், அதே இடத்துல ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணேன். எனக்கு எங்கே ஏமாந்தன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச உடனே நாம் எப்படி ஜெயிக்கலான்ற ஒரு விஷயம் எனக்கு புரிய வந்தது. நான் எந்த இடத்துலையும் வந்து முகம் காமிக்கல, எந்த இடத்துலையும் வந்து சண்டை போடலை ஏமாந்த இடத்துல. பட் அந்த இடம் தான் நமக்கு வந்து நமக்கும் வந்து வாழ்க்கையை கொடுக்க போகுது, வாழ்க்கையில் பிரம்மாண்டத்தை கொடுக்க போகுது, பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்க போகுதுன்னு தீர்மானித்து அதை நோக்கி அந்த கோலை அப்படியே மாற்றிக்கிட்டேன். அதுதான் வந்து என்னை உச்சத்துக்கு கொண்டு போச்சுன்னு நான் சொல்லுவேன். அதுதான் என்னோடய லைஃப்பை ஸோ பியூட்டிஃபுல் ஆக்கணும்னு நான் சொல்லுவேன். ஸோ நானும் வந்து இப்போ அந்த விஷயம் நடந்தனால I want to get into some good industrial activity. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி செட்டப் பண்ணி ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுக்குன்ற ஒரு மூடு செட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் வந்து உங்களோட லைஃப்பில் இப்போ நான் சொன்ன விஷயத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கே டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அதை கட் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணால் பணம் வரும், அந்த விஷயத்த வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சுய பரிசோதனை பண்ணுங்கள். உங்கள் ஃபோக்கஸை தீர்மானமாக எடுத்துங்க, கிளியராக வந்து டிஃபைன் பண்ணிங்க. அதன் பிறகு உங்களுக்கு லைஃப் வந்து எந்த இடத்துல சேஞ்ச் பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்துரும். அந்த சேஞ்சை அழகாக பண்ணி பெரிய லெவலுக்கு நீங்கள் எல்லோரும் வரணும். ஸோ சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம் அப்படின்றதோட இந்த தலைப்பை முடிச்சுக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் பணம் சார்ந்த விஷயங்கள், அற்புதமான விஷயங்களுடன் நாளை தொடர்பு கொள்கின்றேன். திருவனந்தபுரத்திலிருந்து ஆடி ஆடி அகம் பறைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம்.